ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி நாள் என்று கூறுகின்றோம். வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதமிருந்து வழிபாடு செய்த பலன் இந்த ஒரு நாள் விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் பெற முடியும் என்று, விநாயகரின் அருளை பரிபூரணமாக பெற முடியும் என்றும் கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி நாளன்று எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்யும் முறையும் அறிவோம். முழு முதற் கடவுளாகவும் நவ கிரகங்களின் தலைவராகவும் திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். அவருக்குரிய துதியாக சதுர்த்தி திதி திகழ்கிறது. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடகர சதுர்த்தி என்று கூறுகின்றோம். இந்த சதுர்த்தி தினத்தில் விரதமிருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியிலேயே மிகவும் விசேஷமான சதுர்த்தியாக திகழ்வது மகா சங்கடகர சதுர்த்தி. புதிதாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த நாளில் ஆரம்பிப்பது நல்ல பலனை தரும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் பயன்படுத்த விநாயகரின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த ஆண்டு மகா சங்கடகர சதுர்த்தி இன்று கொண்டாடப்படுகின்றது. விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளலாம். அப்படி வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ள நினைப்பவர்கள் காலை 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளோ இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் விநாயகப் பெருமான் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவரை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல்லை மாலையாக கட்டி போட்டுக்கொள்ளுங்கள். இயன்றவர்கள் வெள்ளருக்கு பூ மாலை, வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை பயன்படுத்தியும் மாலை போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக விநாயகப் பெருமானுக்கு முன்பாக 11 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்கலாம். பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து கொள்ளுங்கள். அதில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கும் அருகம்புல் மாலை சாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு பிள்ளையாருக்கு முன்பாக நைவேத்தியம் வைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், தேன், பொரிகடலை, கொழுக்கட்டை, பழங்கள், இனிப்பு வகைகள் போன்ற எதுவெல்லாம் உங்களால் செய்ய இயலுமோ அவை அனைத்தையும் செய்து வழிபட்டு கொள்ள வேண்டும். பிறகு வாசனை மிகுந்த உதிரி பூக்களை கையில் வைத்துக்கொண்டு தங்களுக்கு தெரிந்த விநாயகரின் மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். எந்த மந்திரமும் தெரியாது என்பவர்கள் ஓம் கணேசாய நமக என்னும் மந்திரத்தை கூறி கூட அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவலை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி 11 முறை தோப்புக்கரணம் போட வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அபிஷேகத்தில் கலந்து கொள்வது கூடுதல் பலன் தரும். மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று இரவு சந்திர தரிசனம் செய்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாளில் விநாயகப் பெருமானை வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.